ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான முக்கியமான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க என்ன மாதிரியான சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய அமைப்பால் என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க, மேலும் ஏதாவது கெடு பலன்கள் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அவர் நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியில் மூலம், பூரடம், உத்திராடம் 1ஆம் பாதம் என்ன 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, மேலும் ரணருண ரோகஸ்தானத்தில் குரு, சப்தமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது என்னென்ன தேதியில் எங்கெங்கே அமருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5/2/2025 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 11/2/2025 அன்று ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து குரு வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. மேலும் 21/2/2025 அன்று களத்திர ஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. மேலும் 12/2/2025 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறப்போறாருங்க. மேலும் 26/2/2025 அன்று ராசியிலிருந்து புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. இதனால் இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும், மேலும் முக்கியமாக இந்த 5ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் தெய்வம் சம்மந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபாடு கொண்டவங்களாக காணப்படுவீங்க. மேலும் இந்த மாதம் முழுக்க எதிர்பார்த்த பணவரத்து அப்படிங்கிறது தாமதமாக கிடைக்கக்கூடும். வாக்கு வன்மை ஏற்படும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. மேலும் பெரிய மனிதர்களின் நட்பு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் புண்ணிய ஸ்தலங்களுக்கு தரிசனம் செய்யக்கூடிய எண்ணங்கள் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. இன்னும் சிலருக்கு யாத்திரை செல்வார்கள், அடுத்தவர்கள் உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் கேட்காமலேயே உங்களுக்கு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் நன்றாக நடக்கும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேரும். அரசு மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களை சாதகமாக முடிச்சு காட்டுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன விதமான மாற்றம் இந்த மாதம் முழுக்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புத்தி சாதுர்த்தியத்தோடு நடந்து கொண்டு நன்மை அடைவீங்க. மேலும் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி நேயர்கள் இருப்பாங்க. சக ஊழியர்கள் ஆதரவாகவும் இருப்பாங்க. குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். புதிய வீடு கட்டுவது, பழைய வீட்டை புதுப்பிப்பது போன்ற விஷயங்கள்ல இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்குவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். அவர்களுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியில் ஆழ்த்துவீங்க. உறவினர்களுடன் சுப செய்திகளில் கலந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் ஆன்மீக பயணம் செல்வதன் மூலமாக நிறைய விதமான நற்பலன்களை நீங்கள் பெறுவீங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் என்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கல் வாங்குதலில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலக போகுது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த கஷ்டம் நீங்க போகுது. எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். அரசு மூலமாக லாபம் ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்கும். மேலும் அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு வாக்கு வன்மையால் எதையும் சாதித்து கொள்ள முடியும். புது பதவி, புதிய பொறுப்புகள் ஏற்படும். மேலிடம் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களின் நன்மதிப்பை இந்த காலகட்டத்தில் பெறுவீங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு புத்தி சாதுர்த்தியத்தோடு நடந்து கொண்டு மற்றவர்களின் பாராட்ட பெறுவீங்க. கல்வியில மேன்மை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான முல்லை மலர்களால் அர்ச்சனை செய்து வணங்கி வர செல்வம் பெருகும். மேலும் செல்வாக்கு உயரும், மன மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தனுசு ராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயத்தை பரிகாரமாக தொடர்ச்சியாக குரு பகவானுக்கு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் அவர் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 11, 12. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 4, 5 அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகங்கள்லாம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பில் மூன்றாவது இடத்துல அமர்றாரு. மேலும் சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் லாபாதிபதி உச்சம் பெறுவதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். புதிய முதலீடுகள் செய்ய வாய்ப்பு ஏற்படும். உற்பத்தியான பொருட்களை விற்பனையாகும். மேலும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். வெவ்வேறு செலவுகள் அடுத்தடுத்து வந்தாலுமே அதை சமாளிக்க படிப்படியாக வருமானம் அப்படிங்கிறது வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கவலையே நீங்கள் பட வேண்டாங்க. மேலும் ஒரு சில விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் 6இல் இருந்து தேவையில்லாத பகையை ஏற்படுத்துவார். அதற்கு காரணமாக நீங்களே இருப்பீங்க என்பதால் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் நலனில் ரொம்ப கவனம் தேவை. வேலை பார்க்கும் இடத்துல பிரச்சனைகள் வரலாம். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லாத இடம் மாற்றங்களும் மாறுதல்களும் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அலைச்சல் அதிகரிக்கும். ஆனாலுமே அதில் எந்தவித பயனுமே உங்களுக்கு இருக்காது. மேலும் வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு சில சில பிரச்சனைகள் தலை தூக்கலாம் என்பதால் கவனமாக இந்த மாதம் முழுக்க நீங்கள் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களால் லாபம் இருந்தாலுமே வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்த முடியாத சூழ்நிலை வரக்கூடும். பொருளாதார நிலை எப்பொழுதுமே நிலையாக இருக்காது, ஏற்ற இறக்கமாகவே இருக்கும். அதன் காரணமாக சேமிப்புகளில் இருக்கும் பணத்தை கை வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் நல்ல வருமானத்தை அடைவாங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் ஒத்தி போடுவது நல்லது. இன்னும் சிலருக்கு வெற்றி எட்டா கனி ஆனாலுமே தொழிலில் ஓரளவு வளர்ச்சி கிடைக்கும். மேலதிகாரிகளின் உதவியால் உயர் பதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆயினும் கூட வேலைப்பளு அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருக்கும். தொழில் விரிவாக்க நிகழ்வுகளை தள்ளி போடுவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லதாக பார்க்கப்படுது. மேலும் நண்பர்களை சந்திக்க முடியாத நிலை ஏற்படும். மேலும் பூரடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன வரவு சீராக இருக்காது. வீட்டு வேலைகள் அதிகரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி குறையும். வீட்டு வேலைகளில் ஆண்கள் உதவி செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடைகளை வாங்கி இல்லாதவர்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. உறவினர்கள் உங்கள் வீட்டுக்கு வருகை புரிய முடியாத நிலை உருவாகும். அதே போல் நீங்கள் வெளியில் செல்ல முடியாமல் தடைகள் ஏற்படும். அன்னதானம் போன்றவற்றில் ஈடுபாடு நேரும். மேலும் மருத்துவர்கள், சுகாதார பணியில் இருக்கக்கூடியவங்க பாராட்டு பெறுவாங்க. இன்னும் சிலருக்கு வீண் பேச்சு, வீண் அலைச்சல் மற்றும் வீண் செலவுகள் அதிகரிக்கும். அதிகாரிகளோடு வீண் சச்சரவுகளை விலக்கினால் பணியில் எதிர்பார்த்த உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். வேலைப்பளு கூடும். இன்னும் சிலருக்கு சம்பாதிக்கும் திறன் மேம்பட்டு கையில காசு தங்காது. அதே போல உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் சிலருக்கு புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவானாலும் கூட தடை தாமதங்களுக்கு பிறகுதான் நடக்குங்க. வாகனங்களில் செல்லும் போது கவனமாக செல்லுங்க. சீருடை பயனாளர்கள், அதாவது சீருடை பணியாட்கள் இன்னும் சிலருக்கு சிக்கல்கள் வரக்கூடும். எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்படும் என எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது மனக்குறைவு இருந்து கொண்டே இருக்கும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் வரக்கூடும். நல்ல உயர்ந்த மனிதர்களின் பண்பு மிக்கவர்களின் நட்பு ஏற்படும். இன்னும் சிலருக்கு பயணங்களில் தடை தாமதங்கள், அரசு வகையில் அபராதங்களும் செலுத்த நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படும். தொழிலில் பணியாட்கள் ஒத்துழைப்பு குறைவால் உற்பத்தி திறன் குறையக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம பிப்ரவரி மாதம் முழுக்க இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய விஷயத்தில், அதாவது அவங்க வாழ்க்கையில் என்ன விதமான மாற்றங்கள், என்ன விதமான முன்னேற்றங்கள்லாம் கிடைக்க போகுது, என்ன விஷயம்லாம் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமையக்கூடுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.